பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வார்த்தையை தான் கற்றுத்தர போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை, ஆனால் இதுக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படிங்கிறது மட்டும் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அதை ரொம்ப அசால்ட்டாக விட்டுறோம். சொல்லுங்கன்னு சொல்லி இந்தந்த இடத்துல சொல்லுங்கன்னு அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுத்துருந்தாலும் கூட நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இதனுடைய வஜிஃபாவை கேட்டால் நீங்களே வியந்து போவீங்க. இது தெரிஞ்சால் நான் இத்தனை நாளில் எத்தனையோ தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருப்பேன்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை, சிறப்பான வஜிஃபா. இதை ஓதிவாங்க, எல்லா தேவைகளும் நிறைவேறும். உங்களுடைய ஹாஜத் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் கபுல் செய்து கொடுப்பான். அப்படி ஒரு சிறப்பான வார்த்தை என்ன தெரியுங்களா? அதுதான் நாம் ஓதக்கூடிய பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. இதை நம்ம எப்போ ஓதுவோம்? ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது ஓதுவோம். ஏன் அப்படி ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா, நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய காரியத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அவனுடைய பெயர் கொண்டு நீங்கள் ஆரம்பிங்க, அவன் பெயர் கொண்டு நீங்கள் அலைங்க, உங்களுக்கு அந்த காரியம் என்ன ஆகும், வெற்றிகரமாக முடியும்னு இருக்காங்க. அதனால தான் நம்ம சாப்பிடும் போது, உட்காரும் போது, நிற்கும் போது, ஒரு காரியத்தை செய்யும் போது, புதுசாக செய்கிறோமோ, திரும்ப திரும்ப செய்கிறோமோ, அது பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ, தீனுடைய விஷயமோ துன்யாவுடைய விஷயமோ, எல்லாத்துலேயுமே நம்ம பிஸ்மி சொல்கிறோம். அப்போ பிஸ்மிங்கிறது பரக்கத்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சிலர் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் பிஸ்மில்லா சொல்லாதீங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லுங்க. ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த மிச்சம் ரெண்டு இருக்கு பாருங்க, அது அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இஸ்முகளாக இருக்குது. அந்த ரெண்டு இஸ்முகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரானில் எல்லா சூறாக்கள்லையுமே இருக்குது. எப்படி எல்லா சூறாக்கள்லையும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குரான் எடுத்து பாருங்க, எல்லா சூறாக்கு மேலேயுமே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு போட்டு தான் வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ குரானில் இருக்கக்கூடிய எல்லா சூறாக்களுக்கு மேலேயுமே அந்த பிஸ்மில்லாவை தனியாக போடாமல் அர் ரஹ்மான் அர் ரஹீம் வார்த்தையோடு சேர்த்து போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ சிறப்பாக இருக்கும். நாம் ஓதும் போதும் எந்த காரியம் செஞ்சாலும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் தான் ஓதணும். அந்த காரியம் செய்யும்போது மட்டும் ஓதுறது இல்லை, நம்ம நீயத் வச்சு ஓதலாம். நீயத் வச்சு எப்படி ஓதணும்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை அளவற்ற அருளானன், நிகரற்ற அன்புடையவன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்டது. அவனுடைய இஸ்முகள்லேயே இந்த ரெண்டு இஸ்முக்கு ரொம்ப அந்தஸ்து ஜாஸ்தி. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய எத்தனையோ பெயர்கள் இருக்குது. அதாவது வந்து அல்லாஹுக்கு வந்து அல்லாஹ் தொண்ணூத்தொம்போது பெயர்களை நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கான். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பல நபிமார்கள் இருந்தாங்க. அப்போ மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் தெரிஞ்சிருந்துச்சு அல்லாஹுடைய பெயர். அது இல்லாமல் மலக்குகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு ஆயிரம் பேர் இருந்துச்சு. அதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனை தவிர இன்ஜில், ஜபூர், தௌரா வேதங்கள் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு வேதங்கள்லேயும் முந்நூறு இஸ்முகள் வந்துருச்சு. இப்படி பார்க்கும்போது மூவாயிரத்துக்கு நிகரான இஸ்முகள் அல்லாஹுடைய இஸ்முகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து இருந்து கொண்டு இருக்கு. அப்போ எல்லா இஸ்மும் நமக்கு தெரியுமா? எல்லாமே நம்ம ஓதுறோமான்னு கேட்டால் முடியறதில்ல. ஆனால் இந்த இஸ்முகளை ஓதுனாவே அதுல அந்த மூவாயிரம் இஸ்முகளுமே அடங்கிடும். அதுலேயும் அந்த பிஸ்மில்லால இருக்கக்கூடிய அல்லாஹு இருக்கு பாருங்க, அந்த அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இஸ்முக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. மற்றதுக்கெல்லாம் நம்ம சொல்லிடுவோம் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன்னு சொல்லிட்டு அர் ரஹ்மானுக்கு அர் ரஹீமுக்கெல்லாம் சொல்றோமே. ஆனால் அல்லாஹுக்கு என்ன அர்த்தம் கூட தெரியாது. ஆனால் அந்த இஸ்முங்கிறது இஸ்மே அகலம் கொண்டது. அதை ஓதுவது எல்லா இஸ்மையும் கொண்டுள்ளதுன்னு நபி அவர்களையும் நமக்கு சொல்லியிருக்காங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஓதுனீங்கன்னா அல்லாஹுடைய எல்லா இஸ்முகளும் ஓதிய நன்மையும் கிடைக்கும். இதை நியத் வைத்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதுங்க. அந்த ஹாஜத் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நிறைவேற்றப்படும். நீங்கள் இதை வந்து ஓதுறதுக்கு ஒழு இருக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை, தொழுகை இருக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை. உங்களால் எப்போ முடியுமோ அப்போ ஓதலாம். ஓதும் போது என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு பிஸ்மியை ஓதி சலவாத் ஓதி ஆரம்பிங்க. ஒரு மூணு முறை சின்னதாக ஒரு சலவாத் ஓதிட்டு அதுக்கப்புறம் ஓதுங்க. இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு வந்து அதிக நேரம்லாம் எடுக்காது. ஒரு நிமிஷத்துக்கே நீங்கள் என்ன பண்ணிடலாம், நூறு முறையெல்லாம் ஓதிடலாங்கும் போது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த அமலை நீங்கள் ஒரே அமர்வுலேயே என்ன பண்ணிடலாம், செஞ்சிடலாம். செஞ்சுட்டு நீங்கள் கையோடு அந்த துவாவையும் கேட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு தேவைக்காக ஒரு விஷயத்தை செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு அமைதியான இடத்துல தனிமையில் உட்காந்து செய்யுங்க. அந்த துவாவை வந்து கேட்டுட்டு அந்த நீயத்தை வச்சுட்டு செய்யுங்க. நம்ம செஞ்சு முடிச்சுட்டு துவா கேட்கலாம்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அந்த இபாதத்து மேலே வரணும்னா முதல்ல அது எந்த தேவைக்காக செய்கிறோமோ அதை வந்து மனசில் நீயத்து வச்சு அதுக்காக துவா செஞ்சுட்டு ஆரம்பித்து ஓதி கையோடு அதை முடித்து அப்போவே என்ன பண்ணுங்க, அதை வந்து துவாவும் செஞ்சு எழுந்துறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அல்லாஹ் லேசாக்குவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து பயன் தரக்கூடிய அமல்களை அப்லோட் பண்ணிகிட்டே வரோம். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பட்டன் இருக்குது. விரும்புகிறவங்க அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சதக்காவாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.